இந்த வீடியோல நம்ம அளவு பிளவுஸ்ல வந்து எப்படி அளவு எடுக்கிறது அதை பத்தி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பிளவுஸை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து நீட்டா நம்ம போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ பிளவுஸை இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி பிளவுஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பேக் உடைய ஃபுல் லென்த் எவ்வளோ இருக்கு அப்படின்றது நம்ம பார்க்கலாம். ஜஸ்ட் இந்த டாட் இருக்கு இல்லைங்களா, இப்போ மேலே ஷோல்டர்ல இருந்து கீழே ஒரு டாட் பிடிக்கிற மாதிரி அந்த இடம் வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 13.5 இன்ச்சு நமக்கு கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ 13.5 இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நெக்குடைய ரவுண்டு கண்டுபிடிக்கிறதுக்கு பாருங்க. ஸோ கொஞ்சம் கிட்ட தள்ளிக்கிறேன். நெக்குடைய ரவுண்டு வந்து பாத்தீங்கன்னா இங்க 13.5 இன்ச்சு அப்படியே இங்க கீழே வைங்க. ஓகேவா? 13.5 இன்ச்சு அப்படியே வச்சோம் நம்ம அப்படின்னா நமக்கு இங்க கிடைக்கிறது எவ்வளோ? 8.25. அதாவது 8.25க்கு ஒரு பாயிண்ட் தான் வந்து எக்ஸ்ட்ராவா கிடைக்குது. ஸோ நம்ம 8.25ன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நம்ம வந்து பேக்குடைய நெக் உயரம் எடுக்கலாம் ஈஸியா. பாருங்க, இங்க என்ன வந்ததோ 13னா அங்கேயே 13 தான் இங்கே வச்சிருக்கேன். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்துட்டு ஹாம்கோலுடைய உயரம், இந்த உயரம் பார்ப்போம் இல்லைங்களா? அதுவுமே வந்துட்டு இங்க பாருங்க, இப்படி ஸ்ட்ரைட்டா வச்சுக்கோங்க இந்த மாதிரி. ஏன்னா பிளவுஸ் எப்பவுமே ஸ்ட்ரைட்டா இப்படி கோடு போட்ட மாதிரி தான் நம்ம தையல் போடுவோம். ஸோ இந்த மாதிரி ஸ்லீவை வந்துட்டு இப்படி ஸ்ட்ரைட்டா வச்சுட்டு கீழே தான் நம்ம வந்து 13.5 இன்ச்சு நம்ம கணக்கு வச்சுக்கணும். 13.5 இன்ச்சு வச்சுட்டு மேலே ஸ்ட்ரைட்டா பிடிங்க. ஸ்ட்ரைட்டா பிடிச்சோம்னா நமக்கு எவ்வளவு கிடைக்குது? 5.5 இன்ச்சு கிடைக்குது. உங்களுக்கு இங்க தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, இந்த டாட் வந்து நமக்கு 5.5 இன்ச்சு நமக்கு கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ அதுதான் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். 5.5 இன்ச்சு அப்படின்றது நம்ம மார்க் பண்ணிக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரவுண்டு ஆம்ஹோல் ரவுண்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ அது எப்படி கனெக்ட் பண்றது அப்படின்றது நான் சொல்றேன். ஆம்ஹோல் ரவுண்டு வந்து கரெக்டா ஷோல்டர் இருக்கா பார்த்துக்கோங்க. இந்த ஷோல்டர் பாயிண்ட் இருக்கணும். இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த சில்வர் கலர் தெரியுது பார்த்தீங்களா, அதையே கரெக்டா அங்க வச்சிடணும். வச்சுட்டு கரெக்டா இங்க பாருங்க, இந்த வளைவு இருக்குல்ல, அதுல அப்படியே டேப்பை வந்துட்டு இழுக்காம அப்படியே வந்து நம்ம வச்சுட்டு வரணும். பாருங்க, இந்த மாதிரி வந்து வச்சுட்டு வந்துனே இருக்கணும். வச்சுட்டே வரோம் அப்படின்னா நமக்கு இந்த கார்னர்ல என்ன கிடைக்குது பாருங்க, 8, 8.5 கிடைக்குது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கிட்ட காட்டுறேன். இந்த கார்னர்ல எனக்கு முடிஞ்சது 8.5. ஓகேவா? அந்த மாதிரி நீங்க பண்ணுங்க. ஸோ இன்னொரு வாட்டியுமே பண்ணுங்க. டேப்பை லூஸ் விட்டுட்டீங்கன்னா அது எக்ஸ்ட்ரா வந்து காட்டும் நமக்கு. பாருங்க, கரெக்டா இந்த ஜாயினிங் இருக்கு. ஜாயினிங்ல அப்படியே வச்சுட்டு டேப்பை நல்லா அழுத்திக்கோங்க. அழுத்திட்டு அந்த ரவுண்டு மேலேயே நான் வந்துட்டு வரேன். ஓகேவா? ரவுண்டு மேலேயே பாருங்க, ரவுண்டுக்கு மேலேயும் போல நான் கீழேயும் போல, அந்த ரவுண்டுலேயே டேப் முனையை கரெக்டா வைக்கிறேன். டேப் முனையை கரெக்டா வச்சுட்டே வரேன். வச்சுட்டே வந்தேன்னா திரும்பவும் எனக்கு 8.5ல தான் வந்து நிக்குது. ஓகேங்களா? ஸோ ரெண்டு வாட்டியும் நான் செக் பண்ணிட்டேன், 8.5 தான் வருது. ஸோ அப்போ நமக்கு ஹார்ம் ஹோல் ரவுண்டு வந்து 8.5. இது எதுக்கு யூஸ் ஆகும்னா, நம்ம ஸ்லீவ் மடிச்சு கட் பண்ணும்போது எவ்வளோ வித்து தேவைப்படுது நம்ம தெரிஞ்சுக்குவோம் இல்லைங்களா? ஸோ அப்போ நமக்கு இந்த 8.5ன்றது நமக்கு தேவைப்படும். அது கூட எக்ஸ்ட்ராவா ஒரு இன்ச்சு நம்ம ஆட் பண்ணுவோம் அந்த மாதிரி. ஓகேவா?
ஸோ இதுதான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஷோல்டர் எவ்வளோ இருக்குது அப்படின்றது நான் பார்த்துக்கலாம். நல்லா இழுத்து விட்டுக்கோங்க கரெக்டாக. ரொம்ப இழுக்கக்கூடாது. இது இருக்கிறத வந்து நான் சரி பண்ணுறேன், நீங்கள் எதையும் இழுத்து விட்டுறாதீங்க. இருக்கிறது என்னவோ அப்படியே மார்க் பண்ணுங்க. ஸோ 2 இன்ச்சு வருது எனக்கு. ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து இந்த தையல் வந்து எனக்கு 2 இன்ச்சு வருது. 2 இன்ச்சும் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்லீவுடைய லென்த்து, ஸ்லீவ் லென்த்து ஈஸி தான், எல்லாருமே வந்து கரெக்டாக எடுத்துருவீங்க. எனக்கு 7.75 வந்திருக்கு. ஸோ நான் 7.75 மார்க் பண்ணிட்டேன். ஸ்லீவுடைய வித்து வந்து பாருங்க, நல்லா கரெக்டாக கை உள்ள விட்டு இந்த மாதிரி இழுத்து பிடிச்சிக்கோங்க. ஏன்னா இந்த தையல் நமக்கு தெரியணும், இந்த தையல் நமக்கு கரெக்டாக தெரியணும், இந்த சைடு இருக்கணும். ஓகேவா? கரெக்டாக இப்படி வச்சுட்டு டேப்பை வந்து கரெக்டாக வச்சு நம்ம அளந்தோம் அப்படின்னா நமக்கு 6 இன்ச்சு வருது. ஓகேவா? ஸோ இந்த 6 இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ ஸ்லீவ் லென்த்தும் நம்ம எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்னா ஃப்ரண்ட் பேக்ல வந்து இவ்வளோதான். ஸோ இன்னொரு வாட்டி சொல்றேன், பேக்குடைய இன்னொரு வாட்டி சொல்றேன், நல்லா பார்த்துக்கோங்க. பேக்குடைய லென்த் எடுக்கிறோம். மொத்தம் எவ்வளோ உயரம்ன்றது வருது, 13.5 வந்ததுன்னா இந்த 13.5 வந்துட்டு அப்படியே இங்கே கொண்டு வந்து நெக்குடைய உயரம் எவ்வளோ அப்படின்றது கண்டுபிடிக்கிறோம். அப்படியே கிட்ட தள்ளிட்டு ஹார்ம் ஹோல் அதே 13.5 இங்கே வச்சுட்டு, ஓகேவா, 13.5 இங்கே வச்சுட்டு ஹார்ம் ஹோல் எவ்வளோ வருது அப்படின்றத வந்துட்டு நம்ம கரெக்டாக வந்து பார்க்குறோம். எனக்கு வந்து 5.5 வருது, 5.5 அப்படியே மார்க் பண்ணுறேன். ஓகேவா? நெக்ஸ்ட் ஹார்ம் ஹோல் ரவுண்டு நம்ம எடுத்துக்கிட்டோம், 8.5 வந்துச்சு. அப்புறம் ஸ்லீவுடைய லென்த்து, ஸ்லீவுடைய வித்து அண்ட் ஷோல்டர் இது எல்லாத்தையும் நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். திருப்பிட்டு இன்னும் நம்ம நெக் ரவுண்ட் வந்து இன்னும் மார்க் பண்ணல, அது செஸ்ட்டை கனெக்ட் பண்ணிட்டு அப்புறமா வந்து நம்ம எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இதான் ஃப்ரண்ட் பக்கம். ஓகேங்களா? ஃப்ரண்ட் பக்கம் கரெக்டாக வச்சுட்டு நம்ம ஃப்ரண்ட்டோடைய நெக் எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட் நெக் வந்து அதே மாதிரி தான் ஷோல்டர்ல இருந்து இங்கே எவ்வளோ வருது அப்படின்றது நம்ம பார்க்கலாம். ஒரு ஸ்கேலை நீட்டாக இப்படி வச்சுட்டு கூட ஸோ பாருங்க, நெக் ரவுண்டு சரியாக பார்க்க வரல ஃப்ரண்ட்ல அப்படின்னா இப்படி ஸ்கேல் வச்சுக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இங்கேருந்து இங்கே நம்ம பார்த்துக்கலாம். கரெக்டாக இங்கே வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து 6.5 வருது. ஸோ நெக் ரவுண்ட் எனக்கு வந்து 6.5 வருது. ஓகேவா? உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, 6.5 தான் ஸ்கேல் கிட்ட வருது. ஸோ நெக் ரவுண்டு நம்ம 6.5 மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு இது பாருங்க, இந்த பட்டியுடைய இந்த டாட் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, பட்டிக்கு மேலே சென்டர் டாட், அது வந்து ஷோல்டர் வரைக்கும் எவ்வளோ லென்த் இருக்கு அப்படின்றது நம்ம மார்க் பண்ண போறோம். அதுக்கு வந்துட்டு இந்த துணியை வந்துட்டு பேக் சைடு ஃப்ரண்ட் சைடும் ஒன்னா வச்சு இப்படி மடக்கிக்கோங்க, டைட்டா ஆயிடும். இப்படி மடக்கிட்டு இந்த ஒரு பீஸை மட்டும் எடுத்துட்டு இதை ரெண்டுத்தையும் ஒன்னா பிடிச்சி மடக்கிக்கோங்க. இப்படி மடக்கிட்டு இங்க பாருங்க, டேப்பை வச்சு நம்ம கரெக்டா இழுத்து பிடிக்கணும், எவ்வளவு வருதுன்றதை நம்ம பார்த்துக்கணும். இப்போ இப்படி பிடிச்சிட்டு இந்த டேப்பை கரெக்டா பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு எவ்வளவு வருது அப்படின்றது பார்க்கணும். 12.5 வருது. ஓகேங்களா?
பாருங்க, கீழே நான் கொஞ்சம் லைட்டாக தான் இழுத்து பிடிக்கிறேன். ஆல்ரெடி இது கிராஸ் கட்டிங்ல இருக்கிறதால நான் ரொம்ப இழுக்கல. கரெக்டாக 12.5 வருது. இந்த 12.5 இன்ச்சை நம்ம அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போதான் மெயின் விஷயமே வரும். இப்போதான் வந்துட்டு நம்ம செஸ்ட் ரவுண்ட் வந்து நம்ம எடுக்க போறோம். செஸ்ட் ரவுண்ட் வந்து இந்த கொக்கி சைடில் தான் நம்ம எடுக்க போறோம். பாருங்க, இங்க இருந்து நம்ம எவ்வளோ இருக்கு நார்மலா வச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 8.5 அவ்வளவுதான் வருது. கொஞ்சம் லைட்டா நம்ம இழுக்கணும். எவ்வளவு தூரம் இழுக்க முடியுதோ லைட்டா, ரொம்ப இழுக்கக்கூடாது. இந்த சைட்ல வந்துட்டு இழுக்கணும், கொக்கி சைடு இழுக்கக்கூடாது. கொக்கி சைடு அப்படியே தான் இருக்கும். கொக்கி சைடு நம்ம அப்படியே தான் வச்சுக்க போறோம். இந்த சைட்ல மட்டும் லைட்டா ஒரு ஃபிங்கர் பாருங்க உள்ள விட்டுட்டு கிராஸா வச்சு இந்த ஹார்ம் ஹோல் கிட்ட நம்ம லைட்டா இழுத்து பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு எவ்வளவு வருது, 9 வருது. ரொம்ப இழுத்து பிடிச்சா 9.5 வருது. நான் வந்து லைட்டா இழுத்து பிடிக்கிறேன். எனக்கு 9.25 9 இவ்வளவுதான் வருது. ஸோ நம்ம வந்து ஒரு 9.25 கூட நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம 9.25 எடுத்துக்கலாம். ஓகே, இவ்வளவுதான். ஃப்ரண்ட்லயே வந்துட்டு நம்ம அளவு எடுத்துட்டோம். இப்போ நெக் ரவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா இது 9 அவ்வளவுதான் வருது. 9 9.25 வரதால நம்ம 2.5 வச்சுக்கலாம் யூஸ்வலா. ஓகேவா? ஸோ ஒரு 10 அந்த மாதிரி சைஸ் போனாதான் நம்ம 3 இன்ச் அந்த மாதிரி வச்சுக்கணும். ஸோ இவங்களுக்கு வந்து 9.25 வரதால நம்ம வந்து 2.5 வச்சுக்கலாம். நெக்குக்கு கரெக்டா இருக்கும் 2.5. ஓகேவா?